உணவு முறைகள் பற்றியும் ஆரோக்கிய உணவுகள் பற்றியும் அனைவரும் விவாதிக்கிறோம். அவற்றை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறோம். ஆனால் உணவை சமைக்கும் முறையை பற்றி நாம் இதுவரை யோசித்து பார்த்ததே இல்லை. ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் அதனை தவறான முறையில் சமைத்தால் விஷமாக மாறிவிடும். உலகம் முழுவதும் இப்பொழுது பரவலாக பயன்படுத்தப்படும் சமையல் முறை யாதெனில் குக்கரில் சமைப்பதுதான். நம் முன்னோர்கள் விறகடுப்பை வைத்து அதில் பாத்திரத்தை வைத்து சமைத்தார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் ஆரோக்கிய வாழ்வே வாழ்ந்தனர். நம்மை போல மருத்துவமனைக்கு அடிக்கடி செல்லவில்லை. இப்பொழுது நம் மனதில் எழும் ஒரு கேள்வி, குக்கரில் சமைப்பது ஆரோக்கியமானதுதானா என்பதுதான். அதற்கான விடையைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உணவுடன் சேர்க்கப்படும் நீரானது வெப்பத்தால் கொதிக்க வைக்கப்பட்டு அந்த அழுத்தம் உணவு வேகும் வேகத்தை அதிகரிக்கிறது. இந்த முறையில் வெப்பமானது குக்கரிலிருந்து உணவிற்கு நீராவி மூலம் மாற்றப்படுகிறது. இதற்கான தெளிவான பதில் இன்னும் கண்டறியப்படவில்லை என்பதே உண்மை. குக்கரில் சமைப்பது ஆரோக்கியமானதா இல்லையா என்பது இன்றும் விவாதத்துக்குரிய ஒரு பொருளாகவே இருக்கிறது. சிலர் இதனை ஆரோக்கியமற்றது என்கிறார்கள். ஏனெனில் இது உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்களை அதிக சூடேற்றுவதால் அவை நீராவியுடன் சென்று விடுகிறது. சிலருக்கு இது ஆரோக்கியமானதாகவே இருக்கிறது. ஏனெனில் இது உணவை விரைவில் சூடுபடுத்தி விடுவதால் உணவில் உள்ள சத்துக்கள் அதிலேயே இருக்கிறது. கொதிக்க வைப்பதுடன் ஒப்பிடும்போது ஸ்டீமிங் முறையில் சமைப்பது ஆரோக்கியமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. மருத்துவர்களின் கூற்றுப்படி இவை காய்கறிகளில் உள்ள சத்துக்களை அவற்றிலேயே தக்க வைக்கிறது. மற்ற முறைகளில் சமைக்கும்போது அதில் உள்ள சத்துக்கள் எளிதில் வெளியேறிவிடுகிறது. ஒவ்வொரு உணவிற்கும் குக்கர் ஒவ்வொரு மாதிரி செயல்படுகிறது. அரிசியை வேக வைக்கும் போது இது நன்கு வேக வைக்கிறது. கொதிக்க வைப்பதோடு நீராவியில் வேக வைப்பது நன்கு வேக வைக்கப்படும். அதுவே தக்காளியை வேக வைக்கும் போது இது ஆரோக்கியமானதாக வேக வைக்கிறது. குக்கரில் சமைப்பது நேரத்தை மிச்சப்படுத்தும் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. குக்கரில் சமைக்கும் நேரம் உங்களுக்கு இதர வேலைகளுக்கான நேரமாகவோ அல்லது உங்கள் ஓய்வு நேரமாகவோ இருக்கும். இதில் சமைக்கும் போது ஊட்டச்சத்துக்கள் வீணாகாமல் ஆரோக்கியமான உணவாக உருவாகும். நீங்கள் குக்கரில் சமைத்த உணவின் சுவையை விரும்பினாலோ அல்லது உங்களுக்கு நீண்ட நேரம் சமைப்பதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்றாலோ குக்கரில் சமைப்பதே உங்களுக்கு சிறந்த ஒன்றாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு சமைக்க நிறைய முறைகள் இருக்கின்றன. மற்ற சமைக்கும் முறைகளைப் போலவே குக்கரில் சமைப்பதிலும் சில நிறைகளும் குறைகளும் உள்ளது. எப்பொழுதும் புது புது சமைக்கும் முறைகளையும் உணவுகளையும் முயற்சித்து கொண்டே இருங்கள். எனவே உங்கள் உடம்பு அனைத்து மாற்றங்களுக்கும் தயாராய் இருக்கும். பல்வேறு சமையல் முறைகளுக்கு இடையில் ஒரு சமநிலையை நீங்கள் எப்பொழுதும் தக்க வைக்க வேண்டும்.